வடக்கு இலங்கையில் உள்ள நீர்த்தேக்கம் ஒன்றில் யானைகள் கூட்டம் கூட்டமாக நீந்தி செல்லும் காட்சி வெளியாகி உள்ளது. யானைகள் மிகப்பெரிய விலங்குகளாக இருந்தாலும் உண்மையிலேயே சிறப்பாக நீந்தக்கூடியவை. யானைகள் மிக பெரியதாக இருந்தாலும் நீரில் மிதப்பதற்கான போதுமான சக்தி யானைகளிடம் உண்டு. மனிதர்களை தவிர்த்து பெரும்பாலான பாலூட்டிகளைப் போலவே யானைகளும் இயற்கையாகவே நீச்சல் திறன் கொண்டவை. யானைகள் நீந்துவதற்கு கால்களை துடுப்பாகவும் துதிக்கையை சுவாசிப்பதற்காகவும் யானைகள் பயன்படுத்துகின்றன. யானைகளுக்கு வலிமையான கால்கள் மற்றும் துதிக்கையை கொண்டிருப்பதால் யானைகளால் வெகு தூரம் நீந்தி செல்ல முடியும். யானைகள் வெகு தூரம் நீந்தி சென்று மறுகரையை அடைவதற்கு முன்பு சிறிது நேரம் ஓய்வெடுப்பதற்காக இந்த யானை கூட்டம் தண்ணீரில் விளையாடவும் செய்கிறது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கடலில் பதினேழு கிலோமீட்டர் தொலைவுக்கு யானைகள் நீந்தி செல்வதை இலங்கை கடற்படை வீரர்கள் கண்டறிந்து அடித்து செல்லப்பட்டதாக நம்பப்பட்ட இந்த பலசாலி விலங்குகளை பின்னர் பத்திரமாக மீட்டனர். இது போன்ற விலங்குகள் சம்பந்தமான செய்திகளை தெரிஞ்சு கொள்ளணும்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.